இந்தியாவினுடைய யூனியன் பிரதேசங்களும் அதனுடைய தலைநகரங்களும் அதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ஆண்டை பொறுத்தவரையில் இந்தியாவில் வந்து எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த டைம்லலாம் ஏழு இருந்துச்சு அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ரெண்டு யூனியன் பிரதேசங்கள் எக்ஸ்ட்ரா கூடிச்சு, லடாக், ஜம்மு காஷ்மீர். அப்புறம் ஒம்பதாச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு தாத்ரா நகர் ஹவேலி டையூ டாமன் வந்து கம்பைன் பண்ணிட்டாங்க. அது மூலயமா இப்போ எட்டாக இருக்குது. இந்த எட்டும் நம்ம படித்தா போதும். இந்த எட்டு எங்கெங்கே இருக்குதுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பிளேசஸை பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒவ்வொன்றோட கேபிட்டல்ஸ் அது ஈஸி தான் படிக்கிறது. அந்தமான் நிக்கோபாருக்கு போர்ட் பிளேயர், அது தீவு தானே, போட்டுன்னு ஞாபகம் வச்சுட்டாலே போதும். லட்சத்தீவு கவராத்தி, ராத்திரி லட்சத்தீவுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டா போதும். ராத்தி கவராத்தி. புதுச்சேரிக்கு பாண்டிச்சேரி அதிலே இருக்குது. தாத்ரா நகர் ஹவேலி டையூ டாமனுக்கு டாமன் தான் கேபிட்டல். புதுடெல்லிக்கு டெல்லி, சண்டிகருக்கு சண்டிகர் தான். ஜம்மு காஷ்மீருக்கு ஸ்ரீநகரை வந்து விண்டர் சம்மர் சீசனில், ஜம்மு வந்து விண்டர் சீசனில். லடாக்குக்கு லே, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் இந்தியாவினுடைய யூனியன் பிரதேசங்கள்.